இறைவனின் இரக்கத்தை பெறுவதும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதும் இறைவனை நோக்கி நம் மனங்களை எழுப்புவதும் தான் இயேசு விரும்பும் நோன்பு. நோன்பு என்பது யூதர்களுடைய பார்வையில் தங்களுடைய பாவக்கறையிலிருந்து வெளிவருவதும் பிறர் பார்க்க வேண்டும் என்பதுமே நோன்பு என்று கடைபிடித்தார்கள். ஆனால் நோன்பை பற்றிய இயேசுவின் பார்வையானது பரிந்துரை, சான்று என்ற சற்று ஆழமான அர்த்தங்களை தருகிறது. நோன்பு என்பது நன்மையை மட்டுமே நாடுவதும் பசித்தோர்க்கு உணவை பகிர்வதும் இறைவனின் இரக்கத்தை பெறுவதும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதும் இறைவனை நோக்கி நம் மனங்களை எழுப்புவதும் தான் இயேசு விரும்பும் நோன்பு.